Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவுகளோட இதே முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்பது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். தக்காளி பழம் ஒரு பழம் நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இதில் பத்து பூண்டு பற்கள், ஒரு பெரிய துண்டு இஞ்சி, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து சீல் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. ஒரு அஞ்சாறு முழு முந்திரி சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியை போதுமான அளவில் இருக்கும். இது நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கறி மசாலாலாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கலர் மாதிரி வர அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நிறம் மாறினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா கலர் மாதிரி வர அளவுக்கு வதக்கிடலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இதில் நம்ம முந்திரி, கசகசா, தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம், அடி பிடிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க.
இப்போ இது நல்லா வதக்கி கொடுத்து இதனுடைய பச்சை வாசனை போகிறதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். காரத்துக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிதமான காரத்தில் இருக்கும். காரம் ஜாஸ்தி சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப கல் உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதிக்கு கொதிக்க விடலாங்க. ஒரு கொதி வருது பாருங்கள் சலசன. இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசிலுங்க. ரெண்டு விசில் வந்தால் போதுமான அளவில் இருக்கும். இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம சைடிஷ். நம்ம மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசமாக இருந்ததுங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் புதினாவும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடிஷ் செய்கிறதுக்கு ரொம்ப அதிக டைம் எடுக்காதுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிடம் தாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடிஷ் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டியோட ஊத்தாப்பம், சுட சுட சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.